நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads app வந்து நேற்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. இதில் ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி my V three ads play ஸ்டோர்லேருந்து நீக்கம், சுமார் ஒம்பது புள்ளி அஞ்சு லட்சம் பேர் பாதிப்பு, முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொரு கோடி இனிமேல் என்ன ஆகும். அதே மாதிரி my V three ads உரிமையாளர் சக்தி ஆனந்தன் ஜெயிலில் இருந்த நிலையில் தற்போது ஆப்பும் வந்து க்ளோஸ். இதால் வந்து my we three உறுப்பினர்கள் அதிர்ச்சி. மேலும் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அலுவலகமும் மூடல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து இன்னொரு பாயிண்ட் விட்டுட்டுங்க. குறிப்பாக ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரை விளம்பரம் பார்ப்பதாக பொய் சொல்லி பேமெண்ட் வந்து இவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த தனியார் பிரபல தனியார் தொலைக்காட்சி தமிழ் நியூஸ் தொலைக்காட்சி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது முற்றிலும் வந்து இவங்க சொல்கிறது ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது அவங்க இதிலேருந்து பொய்ன்னு தெரியுது. எது சொன்னாலும் அவங்க நியூஸில் வந்து போட்டுறாங்க. ஸோ அது மாதிரி தான் கணக்கு, சரிங்களா. ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி ஐநூறு அப்படின்றாங்க. ஸோ எல்லா நியூஸும் போடுறாங்க இது மாதிரி ஆப்பு முடக்கம். அதே மாதிரி வந்து இதில் முதலீடு செஞ்சவங்களாம் ரொம்ப அதிர்ச்சியாக அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக காத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நண்பர்களே, ஒரு நியூஸு எப்படி வந்து ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். எனவே வந்து இதெல்லாம் பார்த்து தயவுசெய்து my v three ads உறுப்பினர்கள் நம்பாதீங்க. அவங்க நியூஸில் வந்து போட்டுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமது எம்டி வரும் வரை கொஞ்சம் நம்ம காத்திருப்போம், கண்டிப்பாக காத்திருப்போம். நமக்கான எல்லா சொல்யூஷனும் கிடைக்க போகுது. எனவே my V three உறுப்பினர்கள் மனசை தளர விடாமல் நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஆயிரத்தெட்டு செய்திகள் வரும், அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.